அனைவருக்கும் வணக்கம். நீங்க பார்த்துட்டு இருக்கிறது sri vishnu jothidam. நான் உங்க lakshmi narayanan. நாம இந்த வீடியோல பார்க்க போற தலைப்பு மகரம். உங்களோட வாழ்க்கையை எளிதா எப்படி அமைச்சிக்கலாம், அதாவது உங்களோட கர்மாவை எளிமையா தீர்க்க அல்லது சந்தோஷமா வாழ்றதுக்கான வழி ஏதாவது இருக்குதா, அதை தான் இந்த வீடியோல நம்ம டீட்டெயிலாக அனலைஸ் பண்ண போறோம். ஸோ இந்த வீடியோவை கடைசி வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல புரிதல் கிடைக்கும். அப்படி உங்களுக்கு டைம் இல்லை அப்படின்னா ஒவ்வொரு செக்ஷனுக்கும் தனித்தனியாக டைம் ஸ்டாம்ப் போட்டிருக்கோம், நீங்க போய் செக் பண்ணி பார்த்துக்கலாம். டைம் வேஸ்ட் பண்ணாமல் இன்னைக்கு வீடியோக்கு போயிடலாம். அதுக்கு முன்னால் என்கிட்ட உங்களோட ஜாதகத்தை கொடுத்து தனிப்பட்ட முறையில் ஜாதக பலன்கள் தெரிஞ்சுக்கணும்னு நினைச்சீங்கன்னா கீழே என்னோட வாட்ஸ்அப் நம்பர் கொடுத்துருக்கேன், அதில் நீங்கள் தொடர்பு கொள்ளலாம். காலபுருஷ தத்துவத்துக்கு 10வது ராசியா வரக்கூடிய மகர ராசி அன்பர்கள். இந்த மகரத்தை பொறுத்த வரைக்கும் மொத்தம் 3 நட்சத்திரங்கள் இருக்கும். உத்திராட நட்சத்திரம், திருவோண நட்சத்திரம், அவிட்ட நட்சத்திரம். 3 நட்சத்திரத்தில் பிறந்தவங்க தான் மகர ராசி அப்படின்னு நம்ம சொல்லுவோம். இந்த மகர ராசி அவங்களோட வாழ்க்கையை எளிதாக அமைத்து கொள்ளக்கூடிய வழிகள் என்ன, உங்களோட கர்மா தீர்றதுக்கான வழி. மனித வாழ்க்கையில இன்றியமையாத விஷயங்கள் 4. ஒன்று பணம், பொருளாதார தன்னிறைவு. ரெண்டாவது அது வரக்கூடிய சோர்ஸ், வேலையோ அல்லது தொழிலோ. மூணாவது குடும்பம், அமைதியான ஒரு இணக்கமான ஒரு குடும்பம். நாலாவது நோய் இல்லாத வாழ்க்கை, நோய் வரக்கூடாது அப்படிங்கிற இந்த 4 விஷயங்கள் தான் ஒரு மனிதனுக்கு இன்றியமையாத எலிமெண்ட்ஸ் அப்படின்னு நம்ம சொல்லலாம். இது எல்லாருக்குமே தெரியும். இந்த 4 விஷயங்கள் மகர ராசி எப்படி அமையும், உங்களோட விதியின்படி எப்படி நம்ம அமைச்சுக்கணும் அப்படிங்கிறதா இந்த வீடியோல நம்ம வரிசையா பார்க்க போறோம். இதுல முதல் செக்ஷன்ல பணம் எப்படி கிடைக்கும் மகர ராசிக்கு. இயல்பாவே மகர ராசியோட தன்மையே அப்படின்னா கடினமான உழைப்பாளிகள். நீங்க ஒரு கம்பெனியில இருந்தீங்க, ஒரு வேலையை செஞ்சீங்க அப்படின்னா உங்களை ரிப்ளேஸ் பண்ணவே முடியாது. ஏன்னா அந்தந்த ட்ரெண்டுக்கு ஏற்ற மாதிரி உங்களை அடாப்ட் பண்ணிக்குவீங்க, அப்டேட் ஆக்கிவீங்க, கடினமான உழைப்பு போடுவீங்க, நேரங்காலம் பார்க்காம உழைக்கக்கூடிய ஒரு ராசி. ஏன்னா சரராசி இயல்பா அது வந்து வேற எந்த பெரிய அதிசயமும் இல்லை, அது ஒரு சரராசி அண்ட் சனியோட தன்மை. சனினாலே கடுமையான உழைப்பாளி. இயல்பா நம்ம வந்து ஸ்மார்ட்டா செய்யக்கூடிய விஷயத்த இன்னும் ஸ்மார்ட்டா இன்னும் அதை எளிமைப்படுத்தக்கூடிய ராசிக்காரர்கள் இந்த மகர ராசிக்காரர்கள் தான். அப்படி இருக்கும்போது உங்களுக்கு பணம் வரக்கூடிய அந்த பார்ட்டையுமே சனி தான் பார்க்கிறாரு. ஏன்னா உங்களோட ராசிக்கு ரெண்டாம் அதிபதி சனியா தான் வருவார். உங்களுக்கு ரெண்டாவது ராசியா வர்றது வந்து கும்ப ராசி. அப்படிங்கும்போது அந்த ரெண்டாவது ராசிக்கான சனியை நம்ம இயக்கணும். இயல்பா உங்களுக்கு வந்து பணம் ஸ்லோவா தான் வரும். இதை நீங்க எப்போதுமே மைண்ட்ல வச்சுக்கணும். இந்த பணம் அப்படிங்கிறதுல மட்டும் நீங்க எப்போதுமே முழுமையான கான்சென்ட்ரேட் பண்ணக்கூடாது. அது வரக்கூடிய சோர்ஸ், அதாவது நல்ல ஒரு வேலை அல்லது நல்ல ஒரு தொழிலை அமைச்சிக்கிறதுக்கு தான் நீங்க முயற்சி பண்ணணும். அதாவது நீங்க ப்ராக்ரஸ்லேயே இருக்கணும். பணங்கிறது பை ப்ராடக்ட் தான். ஆனா பணம் வந்துச்சுன்னா அது உங்களை விட்டு போகாதுங்கிறத நம்ம கண்டிப்பா சொல்ல முடியும். ஏன்னா சனி மாதிரியான ஸ்லோவான planet வந்து பணத்தை வர்றதுலையும் அவர் வந்து ஸ்லோ படுத்துவார், அதாவது மெதுவாக்குவார். போகிறது செலவழிக்கிறதும் ரொம்ப ரொம்ப குறைவு தான். இயல்பாவே 12 ராசிகள்ல மகர ராசி கொஞ்சம் சிக்கனம் தான், அவ்வளவு சீக்கிரம்லாம் செலவு பண்ண மாட்டாங்க. காரணம் அந்த ரெண்டாம் அதிபதியா சனி வர்றது. இதெல்லாம் ஒரு பொதுவான பலன். இந்த தன்மையை நம்மளோட கர்மா அல்லது விதியை மாற்றி அமைக்கிறதுக்கு எப்படி யூஸ் பண்ணலாம்? முதல்ல உங்களோட ராசிக்கு ரெண்டாம் அதிபதியா சனி வர்றதுனால பணத்தை நீங்க நேரடியா ஃபோக்கஸ் பண்ணாம, எனக்கு இதுல வந்து பணம் கிடைக்கும், நான் இதனால பணம் சம்பாதிக்க போறேன், பொருளாதார மேன்மைகளை அடைய போறேன் அப்படிங்கிற மாதிரி பணம் சார்ந்த இலக்குகள் வைக்காம, எனக்கு இத்தனை கோடி சம்பாதிக்கணும், இத்தனை லட்சம் சம்பாதிக்கணும்னு இலக்குகளை வைக்காம இந்த வேல்யூவை நான் கிரியேட் பண்ணுவேன். குறிப்பா நீங்க ஒரு வேலை செய்றீங்க அப்படின்னா நான் இந்த பொசிஷன் அடைவேன், ஒரு மேனேஜரியல் போஸ்ட்லயோ இல்ல ஒரு போர்ட் ஆஃப் டைரக்டராவோ இல்ல ஒரு CEO லெவல்லையோ இப்படி எய்ம் பண்ணணும். தொழில் பண்றீங்க அப்படின்னா நான் இத்தனை பேருக்கு நான் சர்வீஸ் பண்ணுவேன், இத்தனை ப்ராடக்ட்டை நான் வந்து கம்பைன் பண்ணி நான் விற்பேன், இத்தனை பேர் கூட நான் கொலாபரேட் பண்ணுவேன், இத்தனை கிளைண்ட்ஸ் எனக்கு இருக்கிறாங்க, இப்படி தான் நீங்க வந்து பிளான் பண்ணணும். புரியுதுங்களா? இந்த மாதிரி வேல்யூ ஆடடா நீங்க வந்து ஃபோக்கஸ் பண்ணும்போது மணி அப்படிங்கிறது பை ப்ராடக்ட் தான். இதை நீங்க புரிஞ்சுக்கிட்டாலே போதும். இந்த பணம் சார்ந்த விஷயங்கள்ல உங்களோட விதி அல்லது கர்மாவை ஈஸியா மாற்றி அமைச்சிடலாம். ரெண்டாவது, இது வரக்கூடிய சோர்ஸ். இது ரொம்ப ஒரு பெரிய சப்ஜெக்ட். ஏன்னா உங்களுக்கு எந்த மாதிரியான வேலை அல்லது தொழில் அமையும் அப்படிங்கிறத பொறுத்தது. இதுல உங்களோட ஜனனகால ஜாதகம் ஒரு முக்கியமான பங்கு வகிக்கும். காரணம் என்னன்னா, நீங்க வேலை செய்வீங்களா அல்லது தொழில் பண்ணுவீங்களா அப்படிங்கிறது உங்க ஜனனகால ஜாதகத்தை பார்த்தா தான் தெரியும். அதன் அடிப்படையில் நீங்க இயல்பா உங்களோட ஜாதகப்படி நீங்க ஒரு வேலை செஞ்சீங்க அப்படின்னா புதன் சார்ந்த வேலைகள் செய்யணும். காரணம் என்னன்னா, மகரத்துக்கு ஆறாம் இடமா வர்றது மிதுனம். மிதுனத்துக்கு அதிபதி வந்து புதன். அப்படிங்கும்போது அந்த புதனோட தொழில்கள் என்ன? ஐடி, சாஃப்ட்வேர், இன்டர்நெட், குறுகிய காலத்துல சம்பாதிக்கக்கூடிய, மூளையை வச்சு சம்பாதிக்கக்கூடிய ட்ரேடிங் மாதிரியான விஷயங்கள், ஸ்டாக் மார்க்கெட். ஸ்டாக் மார்க்கெட்ல எக்கச்சக்க துறைகள் இருக்கு இல்லையா? அதே மாதிரி பேங்கிங்ல கணக்கு வழக்குகளை பார்க்கக்கூடிய ஆடிட்டிங், அக்கௌண்ட்ஸ், சிஏ, இது சம்பந்தப்பட்ட தொழில்கள், இது எல்லாமே புதனோட தொழில்கள். அப்படியே நீங்க வந்து தொழில் பண்றீங்க, 10ஆம் இடம் சுக்கிரனோட தொழில்கள். குறிப்பா அது வந்து மீடியா, கிரியேட்டிவான விஷயங்கள், சினிமா சார்ந்த துறைகள். சினிமால நீங்க வந்து நடிகரா இருக்கிறதுக்கும் சுக்கிரன் தான் காரகம், டைரக்டரா இருக்கிறதுக்கும் சுக்கிரன் தான் காரகம், கேமராமேனா இருக்கிறதுக்கும் சுக்கிரன் தான் காரகம். ஆனா சுக்கிரன் கூட இணையக்கூடிய கிரகங்கள் அதை முடிவு பண்ணும். நீங்க நடிகரா இருக்கிறீங்களா, கேமராமேனா இருக்கிறீங்களா, டைரக்டரா இருக்கீங்களா, அல்லது ஒரு லைட் மேனா நம்ம இருக்கிறோமா அப்படிங்கிறதையும் அந்த சுக்கிரனோட அவரோட தன்மையை பொறுத்து, ஜாதகத்தில் இருக்கக்கூடிய தன்மையை பொறுத்து முடிவு பண்ணணும். ஆனா சுக்கிரனோட காரகங்கள் எல்லாமே நல்லா இருக்கும். சுக்கிரனோட காரகங்களை நான் வரிசையா சொல்றேன். சொன்னபடியே மீடியா, கிரியேட்டிவான விஷயங்கள், காஸ்மெட்டிக்ஸ், ட்ரெஸ்ஸஸ், கார்மெண்ட்ஸ், நீண்ட தூர பயணங்களுக்கு நம்ம வந்து ஒரு டிராவல்ஸ் வச்சிருக்கிறோம், சொகுசு வாகனங்கள் வச்சிருக்கிறோம், சொகுசு துறைகள், அதாவது இந்த கம்ஃபர்ட், பெரிய பெரிய ரெஸ்டாரண்ட் மாதிரியான விஷயங்கள், ஹோட்டல்ஸ், இது எல்லாத்தையுமே சுக்கிரன் தான் காரகம் வகிப்பார். இது ஒரு பக்கம் இருக்கட்டும். இந்த தொழிலை பெரிய அளவுக்கு பண்றவங்க யாரு? உங்க ஜாதகத்துல சுக்கிரன் எங்க இருக்காருன்னு பாருங்க. இப்போ நீங்க வந்து மகர ராசியா பிறந்திருக்கீங்க, வேற வேற lagnam ஆ இருக்கலாம். ஆனா எப்படி பார்த்தாலும் ராசிக்கு 10ஆம் அதிபதி சுக்கிரன் தான். நீங்க இந்த மாதிரி தொழில்கள்ல நீங்க இருந்தீங்க, இந்த தொழிலை நீங்க வந்து பணம் போட்டு பண்றீங்க அப்படின்னா உங்க ஜாதகத்துல சுக்கிரன் ரொம்ப வலுவா இருக்கணும். திக்பலம் அடையிறது மிகச்சிறப்பு. லக்னத்துக்கு 4ஆம் இடத்துல இருந்தாருன்னா மிகச்சிறப்பு. உச்சம் அடைஞ்சிருந்தாருன்னா அந்த திக்பலத்துக்கு ஈக்குவலான பலன்கள் கிடைக்கும். ஆட்சியா இருந்தா செகண்டரியான பலன்கள் கிடைக்கும். நீசமா இருந்தா அந்த தொழில்களை பண்ணாதீங்க. இப்போ உங்களுக்கு ஒரு புரிதல் கிடைச்சிருக்கும். இந்த வேலை அல்லது தொழில எப்படிப்பட்ட தொழில் அல்லது வேலையை நம்ம எடுக்கணும் மகர ராசி அப்படிங்கிறத இப்போ நீங்க ஓரளவுக்கு ஒரு சின்ன ஒரு அவுட்லைன் பார்த்துருக்கீங்க. இது உங்களோட ஜனனகால ஜாதகம் லக்னத்தை வச்சும் நம்ம முடிவு பண்ணணும். ஆனா இப்போ ஒரு அவுட்லைன் கிடைச்சிருக்கு, ஒரு ஐடியா கிடைச்சிருக்கு. அடுத்தது மூணாவது, குடும்பத்தை எப்படி நம்மளோட கார்மிக் ரிலேஷன்ஷிப்ல நம்ம அமைச்சிக்கிறது. குடும்பம் அப்படிங்கிறது ரெண்டு ஸ்தானத்தை நம்ம மெயினா பார்க்கணும். ஒன்னு ஏழாம் இடம். ஏழாம் இடம்ங்கிறது நமக்கு அமைய போற குடும்பம், அதாவது நம்ம கணவன் அல்லது மனைவி. அடுத்தது ரெண்டாம் இடம் நமக்கு அமைஞ்ச குடும்பம். இந்த ரெண்டுமே உங்களுக்கு அப்படியே ஆப்போசிட் ஆப்போசிட்டா இருக்கும். பாருங்க, மகர ராசிக்கு ரெண்டாம் அதிபதியா வரக்கூடிய சனி ஏழாம் அதிபதியா வரக்கூடிய சந்திரனுக்கு பயங்கரமான எதிரி. இங்க தான் ஒரு ட்விஸ்ட் இருக்கு. என்னன்னா, நீங்க எப்போதுமே ரெண்டு குடும்பத்தையுமே சேர்க்க ட்ரை பண்ணக்கூடாது. அதாவது உங்களோட பிறந்த குடும்பத்தையும் புகுந்த குடும்பத்தையும், கணவனா இருந்தீங்க அப்படின்னா உங்களோட அம்மா அப்பாவையும் உங்க மனைவி குடும்பத்தையும் இதை வந்து நீங்க சேர்க்க முற்பட்டீங்க அப்படின்னா எக்கச்சக்கமான பிரச்சனைகள் வரும், நிறைய கான்ஃபிளிக்ட் வரும். அதனால முடிஞ்ச அளவுக்கு தனித்தனியா அவங்கவுங்கள அங்கங்க வச்சு மெயின்டைன் பண்றது அல்லது அவங்களுக்கான கடமைகளை நம்ம செய்யறது தான் புத்திசாலித்தனம். அதே மாதிரி ஏழாம் இடம், ஏழாம் இடம்ங்கிறது சந்திரனோட அம்சமா வரும். இயல்பாவே மகர ராசிக்காரர்களுக்கு வாழ்க்கை துணை அமையறதுல சேலஞ்சஸ் எப்போ வரும் அப்படின்னா, தேய்பிரை சந்திரனா இருக்கும்போது, அமாவாசை சந்திரனா உங்களோட ஜனனகால ஜாதகத்துல சந்திரன் இருக்கும்போது மட்டும்தான் பிரச்சனைகள் வரும். ஓரளவுக்கு நீங்க வளர்பிறையில பிறந்திருக்கீங்க, பௌர்ணமியில பிறந்திருக்கீங்க அப்படின்னா திருமண வாழ்க்கையில பெருசா எந்த பிரச்சனையும் வராது. ஆனா பூர்வீகத்துல எப்போதுமே உங்களுக்கு பிரச்சனை உண்டு. காரணம் என்ன அப்படின்னா, ரெண்டாம் அதிபதியா சனி வர்றதுனால அது ஒரு கார்மிக் ரிலேஷன். ஏன்னா நீங்க வந்து அந்த மாதிரியான அந்த ஒரு பூர்வீகத்துல நம்ம ஏதோ ஒரு பெரிய பிரச்சனைகளோட இருக்கக்கூடிய குடும்பத்துல தான் நம்ம பிறப்போம். அதாவது மகர ராசியில பிறந்தவங்களுக்கு அவங்க மூதாதையர்கள் வழியில ஏதாவது ஒரு பிரச்சனைகள் இருக்கும். ஒண்ணு உங்களோட பூர்வீக சொத்துக்கள்ல பிரச்சனைகள் இருக்கலாம், அல்லது குடும்ப உறவுகள்ல நீண்ட கால பகைகள் இருக்கலாம். சின்ன சின்ன விஷயங்களுக்கு கூட ரொம்ப ஒரு ஸ்பார்க் அக்ரஸிவா இருக்கக்கூடிய ஃபேமிலி மெம்பர்ஸ் உங்க வீட்டில் இருப்பாங்க. இதெல்லாம் மகரத்தோட ஒரு தன்மைகள். இதெல்லாம் நீங்க சரியா இருக்குதா அப்படிங்கிறத சொல்லுங்க. ஏன்னா நீங்க சரியா இருக்குதுன்னு இந்த கமெண்ட்ஸ்ல சொல்லும்போது நிறைய பேருக்கு இந்த வீடியோ வந்து சென்றடையும். இதனால என்ன செய்யணும் அப்படின்னா, ரிலேஷன்ஷிப்பை பொறுத்த வரைக்கும் நீங்க உங்க கல்யாணம் ஆகுது அப்படின்னா கொஞ்சம் அப்படியே தனியா இந்த குடும்பத்தை மெயின்டைன் பண்றது, இந்த பிளட் ரிலேஷன் சொல்லக்கூடிய அந்த ரெண்டாம் இடத்தை அது கூட பெருசா கலக்காம பாத்துக்கிறது உங்களோட புத்திசாலித்தனம். அதுக்காக நான் வந்து தனி குடித்தனம் போங்க, தனியா போய் பிரிஞ்சிருங்க அப்படின்லாம் நான் சொல்லல. சேர்ந்து இருக்கலாம், ஆனா ரெண்டு பேருக்கும் தனித்தனியான ரெஸ்பான்சிபிலிட்டி, தனித்தனியான ஒரு பங்கை நீங்க அளிக்கணுங்கிறத நான் சொல்ல வர்றது. இது உங்களோட விதியை மாற்றக்கூடிய ஒரு விஷயம். அடுத்தது நாலாவது மிக முக்கியமானது, நம்ம முதல்ல சொன்ன அந்த மூணு விஷயங்கள், பொருளாதாரம் அதாவது பணம், அடுத்தது அது வரக்கூடிய சோர்ஸ் வேலை அல்லது தொழில், அடுத்தது குடும்பம். இந்த மூணையுமே நம்ம அனுபவிக்கிறதுக்கு அல்லது அதை சரியா நம்ம வந்து அதை பயன்படுத்துறதுக்கு தேவையானது உடல் நலம், நோய் இல்லாத ஒரு வாழ்க்கை. அதை எப்படி அமைச்சிக்கலாம்? உங்களுக்கு நோயை கொடுக்கறது அப்படிங்கிறது பாத்தீங்கன்னா புதன் தான். ஆனா அவரே பாக்கியாதிபதியா வர்றதுனால பெரிய நோய் காரகங்கள் அப்படிங்கிறது கிடையாது. இயல்பா மகர ராசி மகர லக்னத்துல பிறந்தவங்களுக்கு ஆயுள் அதிகம் தான் மற்ற ராசிக்காரர்களை கம்பேர் பண்ணும்போது. காரணம் என்ன அப்படின்னா, இயல்பாவே ஆயுள் காரகன் சனியோட சர ராசியில நீங்க பிறந்திருக்கீங்க. அதுக்காக நான் அதை வந்து பொது பலனா தான் சொல்றேன். ஆயுள் அப்படிங்கிறது உங்களோட ஜனனகால ஜாதகத்துல நிர்ணயம் பண்ணணும். 12 ராசிகளுக்குமே ஆயுள் குறைவான ஜாதகங்களும் இருக்கு, கடுமையான நோய் உடல்நல பாதிப்புகள் உள்ள ஜாதகங்களும் இருக்கு. சரிங்களா? அது எல்லாமே வந்து விதி விலக்குகள், நம்ம விதிகளை பேசிட்டு இருக்கிறோம். மகர ராசிக்கு உண்டான கார்மிக் ரிலேஷன்ஷிப்பை பத்தி நம்ம பேசிட்டு இருக்கோம். அப்படி பார்க்கும்போது இந்த ஆறாம் அதிபதியாக வரக்கூடிய புதன் தரக்கூடிய நோய்கள், நரம்பு சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள், ஃபிட்ஸ் மாதிரியான விஷயங்கள், இந்த வலிப்பு நோய், ஃபிட்ஸ், இந்த மாதிரியான பிரச்சனைகள், இதெல்லாம் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. யாரும் பயந்துட வேண்டாம். புதன் நல்லா இருந்துச்சு அப்படின்னா எந்த பிரச்சனையுமே கிடையாது. இதெல்லாம் நீங்க கவனமா இருக்கணுங்கிறதுக்காக தான் நான் இதை வந்து மென்ஷன் பண்றேன். புதனோட காரகங்கள் நரம்பு, ஃபிட்ஸ் சம்பந்தப்பட்ட விஷயங்கள், ஒற்றை தலைவலி, டிப்ரெஷன், அதிகமா யோசிக்கிறதுனால, ரொம்ப கியூரியாசிட்டியா இருக்கிறதுனால வரக்கூடிய பேர்ன் அவுட். அதாவது பார்த்தீங்கன்னா நம்ம வந்து அப்படியே நம்ம வந்து ஒரு மாதிரி ஸ்ட்ரெஸ்ஃபுல்லாக ஆயிடுவோம், ஒரு டிப்ரெஷன் ஸ்டேட்டுக்கு போயிடுவோம், தூக்கமின்மை, இந்த மாதிரி பிரச்சனைகள்லாம் ஃப்ரீக்வெண்டாக வரும். இதுதான் அந்த புதன் கொடுக்கக்கூடிய நோய்கள். புதனை பொறுத்த வரைக்கும் பெரிய நோய்கள் அப்படிங்கிறது கிடையாது. இப்போ குரு, புதன், சுக்கிரன் இந்த மூணு பேரால பெரிய நோய்களை நீண்ட காலம்லாம் கொடுக்க முடியாது. ராசி லக்னத்துக்கு சுப கிரகங்கள் ஆறாம் அதிபதியாக வர்றவங்க கொடுத்து வச்சவங்க. இதை நீங்க வந்து கொஞ்சம் இன்டர்பிரேட் பண்ணி பாருங்க. நீங்க ஃப்ரீயா இருக்கிற டைம்ல ஒரு ஜோதிட ஆர்வலரா அல்லது ஜோதிட ஆராய்ச்சியாளரா இருந்தீங்கன்னா உங்களுக்கு தெரிஞ்ச நபர்களோட ஜாதகத்தை வாங்கி அவங்களோட lagnam என்ன, லக்னத்துக்கு ஆறாம் அதிபதியா எந்த கிரகம் வருது அப்படின்னு பாருங்க. நீண்ட நோய்கள் இருக்கிறவங்களுக்கு ஆறாம் அதிபதியா பாப கிரகங்கள் வரும். அதாவது சனி, செவ்வாய், சூரியன், தேய்பிறை சந்திரன் இப்படி வரும் அந்த ஆறாம் அதிபதியா. இதே ஒரு நோய் வருது, அது உடனடியாக குணமாகும், திரும்ப இன்னொரு நோய் வரும், அதுவும் உடனடியாக குணமாகும். இந்த மாதிரியான ஜாதகர்களுக்கு அவங்களுக்கு லக்னத்துக்கு ஆறாம் அதிபதியா சுப கிரகங்கள் வரும், ஆறாம் இடத்துல சுப கிரகங்கள் இருக்கும். இது நீங்க கொஞ்சம் ஆராய்ச்சி பண்ணி பாருங்க. இது வந்து ஆராய்ச்சி மாணவர்களுக்கானது. இந்த வீடியோல நம்ம வந்து மகர ராசிக்கு அவங்களோட குணத்தின் அடிப்படையில், அவங்களோட விதியின் அடிப்படையில் அவங்களோட கர்மாவை எப்படி மாற்றி அமைக்கணும். இதை மாற்றிலாம் அமைக்க முடியாது, அந்த வார்த்தையே முதல்ல தவறு. விதியை யாராலையுமே மாற்ற முடியாது. ஆனால் நம்ம அதுக்கு அலைன் ஆயிக்கலாம். நம்மளோட விதி இதுதான் தெரிஞ்சு போச்சு, நம்மளோட கர்மா இதுதான் தெரிஞ்சு போச்சு, அதுக்கு தகுந்த மாதிரி நம்மளோட ஒருங்கமைவை நம்ம எப்படி ஏற்படுத்தணுங்கிற ஒரு ஐடியாவை தான் இந்த வீடியோ தந்திருக்கு. இந்த வீடியோவை நீங்க நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்க. உங்களோட மகர ராசி ஃப்ரெண்ட்ஸ், ஃபேமிலி யார் இருந்தாங்கன்னா அவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்க, யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த வீடியோ தொடர்பான ஏதாவது சந்தேகங்கள் உங்களுக்கு இருந்துச்சுன்னா கீழே கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்க. என்கிட்ட உங்களோட ஜாதகத்தை கொடுத்து தனிப்பட்ட முறையில் ஜாதக பலன்கள் தெரிஞ்சுக்கணும்னு நினைச்சீங்கன்னா கீழே என்னோட வாட்ஸ்அப் நம்பர் கொடுத்துருக்கேன், அதில் நீங்க தொடர்பு கொள்ளலாம். மீண்டும் இதே போன்றதொரு நல்ல வீடியோவில் நான் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் lakshmi narayanan. நன்றி, வணக்கம்.